Hi friends, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருமே கோவிலுக்கு போயிருப்பீங்க, பூஜையெல்லாம் செஞ்சிருப்பீங்க, பெருமாள் தரிசனம் சிறப்பாக கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பெருமாள் பூஜைக்கு ரிலேட்டடான பிராஸ் தீபம் கலெக்ஷன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, அதோட ப்ரைஸ் அண்ட் சைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கிளியராக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம முதல்ல பார்க்க போகிற கலெக்ஷன் இந்த அழகான lakshmi Paadham தான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஆல்ரெடி உங்ககிட்ட காமிச்சிருப்பேன். இது வந்து பியூர் பிராஸ் மெட்டீரியல் தான். lakshmi Paadham இங்கே வந்து ஸ்வஸ்திக் அந்த சிம்பிளோட உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ பேக் சைட் வியூ இது போல தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இந்த லக்ஷ்மி பாதத்தோட டேப் மெஷர்மெண்ட்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச் அகலம் போல வரும். ஸோ இந்த மெஷர்மெண்ட் நான் வந்து சொல்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வைக்க போனால் உங்களுக்கு ஒரு 3 இன்ச் போல வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நிறைய பேர் என்கொயரியில் கேட்கக்கூடிய டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்மக்கிட்ட இந்த perumal padham சைஸ் 1 வந்து வாங்கியிருக்கீங்களா? ஸோ அவங்க வந்து இந்த லக்ஷ்மி பாதமும் இதுவும் வந்து ஈக்குவல் சைஸ்ல வருமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு நம்ம கிட்ட இந்த ஒரு சைஸ்ல மட்டும்தான் அவைலபிள் இருக்கு, இந்த 3 இன்ச் அகலத்தில் இருக்கக்கூடியது. ஒரு சில ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்க்காக ரெண்டுமே ஒரே சைஸ்ல இருக்க மாதிரி கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த லக்ஷ்மி பாதத்துக்கு மேட்ச் பண்ற மாதிரி சைஸ்ல தான் வேணும் அப்படின்னா நம்ம வந்து தேர்ட் சைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டா இருக்கும். இப்போ இது வந்து நான் இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது வந்து தேர்ட் சைஸ். இப்போதைக்கு அந்த மீடியம் சைஸ் வந்து நம்மகிட்ட ஸ்டாக் அவைலபிலிட்டி இல்லை. கண்டிப்பா நான் வந்த உங்களுக்கு வீடியோஸ்ல ஷார்ட் வீடியோல இதெல்லாம் ஷேர் பண்றேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து பெரிய சைஸ் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் அவைலபிளா இருக்கு. இந்த பெரிய சைஸ்ல பெருமாள் பாதமும் இந்த லக்ஷ்மி பாதமும் தான் உங்களுக்கு வந்து சைஸ் வைஸ் வைக்கும்போது கரெக்டா இருக்கும். ஸோ இது வந்து பெருமாள் பாதமும் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக அந்த பாதத்தோட அந்த ஃபினிஷிங், அந்த sangu நாமம் இது எல்லாமே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இதோட சைஸும் கீழ் பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச் போல் அகலம் வந்து வரும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ என்னோட உள்ளங்கையில் வச்சு காமிக்கிறேன். இந்த அளவுக்கு தான் அதோட அந்த ஸ்பேஸ் வந்து இருக்கும். நல்லா பெருசாகவும் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு 1050 வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த lakshmi Paadham வந்து 960 ரூபாய் வரும். அடுத்து நம்ம பார்க்க போற கலெக்ஷன் இந்த குபேர படி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுலேயுமே வந்து ஆல்ரெடி நம்ம வந்து 3 சைஸ் வந்து பார்த்துருப்போம், நம்ம ஷாப்ல அவைலபிளா இருக்குது. இப்போ நான் உங்ககிட்ட காமிச்சிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ். இது வந்து ஒரு 2 இன்ச் ஹைட் போல உங்களுக்கு வரும் டேப் மெஷர்மெண்ட்ல. இதோட ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சங்கு சக்கர நாமம் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த அமைப்பும் நல்லா தெளிவாக உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ ஃபினிஷிங்கும் ரொம்ப நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாடலை பொறுத்தவரையிலும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மீடியம் சைஸ். இது வந்து 390 ரூபா போல வரும். இப்போ நம்ம பார்க்க போற ஒரு நியூ மாடல் பார்த்தீங்கன்னா இதே குபேரப்படியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு காப்பர்ல வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இப்போ இது புதுசாக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன் இதுதான். ஸோ இதுலயும் பார்த்தீங்கன்னா காப்பரில் உங்களுக்கு சங்கு சக்கர நாமம் நல்லா தெளிவாக வந்து இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இதோட இன்னொரு எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக பின்பக்கம் அந்த குபேர எந்திரத்தோட இந்த குபேரப்படி வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வெறும் சங்கு சக்கர நாமம் மட்டும் இல்லை, பின்பக்கம் நம்மளுக்கு அந்த குபேர எந்திரத்தோடயே வந்திருக்கு, காப்பர்ல இருக்கக்கூடியது. இதோட ஹைட்டும் உங்களுக்கு வந்து ஒரு 2 இன்ச் போல வந்து வரும். ஸோ டேப் மெஷர்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு இந்த 2 இன்ச் ஹைட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று இதோட ப்ரைஸும் ரொம்ப லோ தான், உங்களுக்கு வந்து 170 ரூபா தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லோ ப்ரைஸில் குபேரப்படி வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டா இந்த காப்பர் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். ஸோ எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக இதை வந்து பார்த்தீங்கன்னா குபேர எந்திரமும் வந்திருக்கு. ஸோ ஃபினிஷிங் அந்த ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக உங்களுக்கு வந்து இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த அழகான நியூ கலெக்ஷனும் இப்போ நம்ம ஷாப்க்கு வந்து வந்திருக்கு. ஸோ தேவைப்படுறவங்க வழக்கம் போல் நம்ம ஷாப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர்ஸை வந்து பிளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்து பார்க்க போகிறது ஃப்ரெண்ட்ஸ் தீபம் கலெக்ஷன் தான். ஸோ ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து சங்குநாம விளக்கும் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம ஷாப்ல லாஸ்ட் இயரே வந்து இந்த ஒரு மாடல் வந்து காமிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 இன்ச் ஹைட்ல இருக்கக்கூடியது. இது வந்து செட்டாக தான் உங்களுக்கு வந்து வரும். சங்கும் அந்த சக்கரத்தோட இருக்கக்கூடியது. இது வந்து நீங்க ரிமூவ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். கீழே இந்த ஸ்டாண்ட் போல இருக்கிறதையும் தனியாக கழட்டி எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சங்கு நாம விளக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டாண்ட் அட்டாச்சோட இருக்கிறதும் இருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் இல்லாமல் வரக்கூடிய மாடலும் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுவுமே வந்து ஆல்ரெடி நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருப்பேன். ஸோ அதே சங்கு சக்கரம் இருக்கக்கூடியது. கீழே வந்து ஸ்டாண்ட் அட்டாச் இல்லாமல் இது அகல் தீபம் போல அந்த மாடலில் வந்து இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ஸ்டாண்ட் அட்டாச்சோட இருக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 390 வரும் பேர். நான் சொல்றது 2 விளக்கு சேர்த்து. அதே போல் இந்த ஸ்டாண்ட் அட்டாச் இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த அகல் டைப் மாடல் சங்குநாம விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 240 ரூபா வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறதும் ஒரு அழகான க்யூட்டாக இருக்கக்கூடிய ஒரு விளக்கு மாடல் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த வேலைப்பாடு அவ்வளோ தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு தீபம் கலெக்ஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. அந்த பெருமாளும் லக்ஷ்மி தாயாரும் இருக்கக்கூடிய இந்த சங்குநாம விளக்கு. இதுல பெரிய பிளஸே அந்த முக அமைப்பு ரொம்ப தெளிவா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தாமரையில அமர்ந்திருக்க மாதிரி வந்து லக்ஷ்மி தாயார் வந்து கொடுத்துருக்காங்க. கூடவே வந்து பாத்தீங்கன்னா மேல அந்த பெருமாளோட அந்த முகப்பகுதி மட்டும் அட்டாச்சா வந்து கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே வந்து ஸ்டாண்ட் அட்டாச்சோட இருக்கக்கூடியது தான். ஸோ முன்பக்கம் இது போல தான் இருக்கும். இது பேக் சைட் வியூ.
பெரும்பாலும் இந்த மாதிரி குட்டி குட்டி சிலைகளா வரும்போது அந்த முக அமைப்பு தெளிவு வந்து இருக்காது. பட் ஆனா இந்த லக்ஷ்மி தாயாரை பொறுத்தவரையும் அந்த முகமும் ரொம்ப நேர்த்தியா தெளிவான அமைப்புல வந்து இருக்கு. விளக்கும் பார்க்கறதுக்கு அவ்வளோ அம்சமா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா இந்த ஒரு விளக்கு மாடு உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இப்போ புதுசா வந்திருக்கக்கூடிய சங்குநாம லக்ஷ்மி தாயாரோட இருக்கக்கூடிய விளக்கு. ஹோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்த இந்த அழகான நியூ கலெக்ஷன்ஸ் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இதுல உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா வழக்கம் போல நம்ம ஷாப் நம்பர் 8220932237 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ கொரியர் மூலியமா எல்லா ஏரியாவுக்குமே வந்து சென்ட் பண்ணிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சிஓடி ஆப்ஷனும் அவைலபிள் இருக்கு. சிஓடி வந்து நாங்கள் வந்து மோஸ்ட்லி பை இந்தியன் போஸ்ட் மூலியமா சென்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க சிஓடிக்குமே வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ரெண்டுமே அவைலபிள் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.